வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் 4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டிராம்பே காவல் நிலையம் மூலம் போதையில்லா சவப்பெட்டி முகாம் பிரச்சாரம். முக்கிய இருப்பு ஸ்ரீ சமீர் ஷேக், துணை காவல் ஆணையர், வட்டம் 6. ஸ்ரீ ராஜேஷ் பாப்ஷெட்டி, உதவி காவல் ஆணையர், டிராம்பே பிரிவு, மும்பை. அமைப்பாளர் திருமதி ரூதா நெம்லேக்கர், மூத்த காவல் ஆய்வாளர், டிராம்பே காவல் நிலையம் மற்றும் ஊழியர்கள். தேதி 16/10/2025 மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை டிராம்பே காவல் நிலையம் லால் மைதானத்தில் போதைப் பொருள் இல்லாத சிட்டா முகாம் பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்தது. போதை பழக்கத்திற்கு அடிமையான குழந்தைகள் மற்றும் தனிநபர்கள், பிரச்சாரத்துடன் தொடர்புடைய அமைப்புகள் மற்றும் மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் பங்கேற்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் 4 நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.